வணக்கம் மக்களை, கோவை வந்தடைந்த எங்கள் தங்கத் தலைவரின் தங்கரதம் பாகம் இரண்டு. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. இது அதே வீடியோ தான், அதோட கண்டினியூட்டி. எனக்கு சரியாக பேச வராது. அதில் ஒரு நண்பர் கூட சொல்லியிருந்தாங்க, தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள்லாம் இப்படி பேசக்கூடியவங்களில் நல்லா கம்பீரமாக பேசக்கூடியவங்கன்னு. அதாவது எனக்கு முதல் பிடிச்சே சரியாக பேச வராது. இருந்தாலும் இந்த வீடியோ அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான வீடியோ. இந்த வீடியோவை வந்து நம்ம ஒரிஜினல் சவுண்டோடையும் ஒரிஜினலோட அந்த சாங்ஸ் எல்லாம் ஓடிட்டுருக்கோம். அந்த சாங்ஸ் ஓடிட்டு இருக்கும்போது நம்ம அந்த சாங்கோட சேர்ந்து இந்த வீடியோவை பார்த்தா தான் நல்லா இருக்குமே தவிர, நான் பேசுனா இந்த வீடியோவுக்கும் நான் பேசுகிறதுக்கு சம்மந்தமே இருக்காது. இருந்தாலும் நான் என்னை திருத்திக்கிட்டு அந்த சாங்ஸோட இந்த வீடியோவை நான் ப்ளே பண்ண முடியாது. ப்ளே பண்ணால் என் வீடியோ இது பண்ணி விட்றாங்க. அதனால் நான் ஏதாவது பேசுகிறேன், என் பேச்சு உங்களுக்கு சரியாக இல்லைனாலும் நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே மாற்றிக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். நன்றி. எங்கள் தங்கத் தலைவரின் தங்கரதம் உண்மையாகவே பார்க்கும்போது அப்படியே அழகாக வருதுங்க. அந்த கோயிலில் ஒரு சாமி தேர், தங்கத்தேர் எப்படி வருமோ அதே மாதிரி வருது. இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்க்கெல்லாம் அந்த கேப்டன் ரதம் வர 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 வாராரு வாராரு அழகர் வாராருங்கிற ஒரு பாட்டு போட்டிருந்தாங்க. அவ்வளோ ஒரு உத்வேகம், உற்சாகம். எங்களுடைய கட்சிக்காரங்க அப்படியே துள்ளி குதித்து ஆடி வரவேற்றாங்க. உண்மையாக இங்கே கோவை தெற்கு மாவட்ட தேமுதிக பல்வேறு நிகழ்ச்சிகளை மிக பிரம்மாண்டமாகவும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்திருக்காங்க. அந்த ஒரு பிரம்மாண்டத்தையெல்லாம் முறியடித்த மாதிரி இந்த நிகழ்ச்சியை பண்ணி கட்டிட்டாங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கோவை தெற்கு மாவட்ட தேமுதிகன்னு ஒரு ஹிஸ்ட்ரி நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி இருக்கும். ஒரு தங்க ரதம் அப்படியே வீதி உலா வருது. அதை வந்து பொதுமக்கள் பார்த்து வியந்த ஒரு காட்சியில் இந்த தெற்கு மாவட்டத்தை சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில் இந்த ஒரு நிகழ்வு வந்து பேசும் பொருளாக இருக்கும். அப்படியே அண்ணியார் வந்து ரோட் ஷோ மாதிரி கீழே இறங்கி பொதுமக்களோட பொதுமக்களாக நடந்து வராங்க. அவங்கள சுற்றி நிறையா லேடிஸ் வந்து கை கொடுக்குறதாகட்டும், ஃபோட்டோ எடுத்துக்கிறதாகட்டும், ஒரு உற்சாகம்னா அவ்வளோ ஒரு உற்சாகமாகிடுச்சு. உண்மையாக அந்த கேப்டன் ரதம் நகர்ந்து வர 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 அப்படியே ஒரு பிரமிப்பாக நின்று பார்த்துட்டு இருந்தேன் நான். கேப்டன் அப்படியே மேலேருந்து நம்மளையெல்லாம் பார்க்குறாரு, நம்மளையெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. ஒரு கோயில் தேர் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அண்ணியார்னா அங்கே பாடின ஆர்கெஸ்ட்ரா சாங்ஸ்க்கு அண்ணியார் உற்சாகம் ஆகி அப்படியே கைத்தட்டி ரசித்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இந்த நிகழ்வு வந்து.
அந்த தங்கரதம் அப்படியே ஆர்கெஸ்ட்ராவை நோக்கி போகுது. அங்கே அந்த பாட்டு வந்து அந்நியார் பேஸ் டு பேஸ் பார்த்து பாடுற மாதிரி, மருமகளே மருமகளே எங்கள் வீட்டு மருமகளே, அற்புதமாக இருந்துச்சுங்க. அப்படியே சூப்பராக மேட்ச் ஆச்சு. உண்மையாகவே கேப்டனுக்காகவே ஒவ்வொரு வரியும் எழுதியிருப்பாங்க போல். இந்த வாராரு வாராரு அழகர் வாராரு, ஏழை இமயமலை, நம்மளோட கேப்டன் பாட்டுகளை கேட்கும்போது கேப்டன் அப்படியே ரசித்து எழுதியிருக்காங்க. கேப்டனுடைய உண்மை எப்படியோ அதை அப்படியே ரசித்து எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மருமகளே பாட்டு கூடமே அப்படியே அந்நியாருக்கு எழுதுன மாதிரியே இருந்துச்சு. அந்நியாரும் அந்த பாட்டை கேட்டு அவ்வளோ உற்சாகமாகி கைத்தட்டி ரொம்ப ரசித்து கேட்டாங்க. அந்த பாட்டுக்கும் அந்த இடத்துக்கும் அந்த சுச்சுவேஷனுக்கும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களுக்காகவே எழுதின ஒரு பாடலை அவங்க முன்னால் பாடி அற்புதமாக அந்த நடன கலைஞர்களும் ரொம்ப அற்புதமாக நடனம் ஆடியிருந்தாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஒரு சில நல்ல விஷயங்கள் ஒரு நல்ல மனிதருக்கு மட்டுமே ரொம்ப நல்லா அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நல்ல மனிதராக நம்ம கேப்டன் இருந்தனால தான் நல்ல மனிதருக்கேற்ற நல்ல தொண்டர்கள், நல்ல மனைவி, நல்ல மகன்கள், நல்ல மக்கள், சாரி நல்ல மக்கள்லாம் இல்லை, நல்ல மக்கள் இருந்தால் எங்கள் தலைவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுருப்பாங்க.
எதுலேயுமே தோக்கடிக்க முடியாத அளவுக்கு எங்கள் கேப்டன் வென்று காட்டினது அவருடைய இறுதி நாட்கள் தான். அந்த நாள் இனிமேல் யாரும் முறியடிக்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமாக ஜெயிச்சு காட்டிட்டு உட்காந்துட்ருக்காரு. அந்த நாள் வந்து எங்கள் தலைவரை தவிர யாருக்கும் அமையாதுங்கிற மாதிரி மாறிடுச்சு. அண்ணா, எம்ஜிஆர், கேப்டன் இந்த மூணு பேர்த்துக்கு அடுத்தது நீ யார் அதை ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஹிஸ்ட்ரியை படைச்சிட்டு போயிட்டார் எங்கள் தலைவர். அந்த நல்ல மனிதர் இன்னும் வாழ்வார். இன்னும் நூறாண்டு ஆயிரம் ஆண்டு எப்போ வேணால் வாழ்வார். அவரை முறியடிக்க இனி ஒருத்தர் பிறந்து வரணும், அந்த அளவுக்கு வாழ்ந்து கட்டிட்டு போயிட்டார். இந்த நிகழ்ச்சி பற்றி நான் ஒன்று சொல்லி ஆகணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கிற முக்கால்வாசி தொண்டர்கள் தங்களோட டூ வீலரில் வந்தவங்க தான் அதிகம். அதாவது இந்த பஸ் பிடிச்சி வேன் பிடிச்சி ஐநூறுரூவா கொடுத்து முந்நூறுரூவா கொடுத்து பிரியாணி கொடுத்து குவார்ட்டர் கொடுத்து வந்தவங்களாம் இல்லை. எல்லாம் தங்களோட கை காசை போட்டு இந்த கேப்டனுங்கிற ஒற்றை வார்த்தைக்காக வந்து நின்ன தொண்டர்கள் தான் அதிகம். இது வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயும் கேப்டன் வந்த இதே இடத்துல பார்த்தேன். இன்றைக்கி கூட கூட்டம் கம்மி தான். அன்றைக்கெல்லாம் வந்து அந்த இது கலையரங்கு அப்படியே நிறைஞ்சு வழியுது, ரோட்டில் ஃபுல் டிராஃபிக், மெயின் ரோட்டில் அந்த அளவுக்கு கூட்டம். எங்கள் கேப்டன்ற ஒரு வார்த்தைக்காக இங்கே இருக்கிற அத்தனை தொண்டர்களும் எப்படி சொல்கிறது, கேப்டன் மட்டும்தான் அவங்களோட உயிர் மூச்சு, அந்த அளவுக்கு கேப்டன் நேசிக்கிறாங்க. இது ஒரு சின்ன தகவல். என்னென்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஒரு தனியார் நிறுவனம், ஜனநாயகன் ஃபவுண்டேஷனுங்கிற ஒரு தனியார் நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள சிறந்த பெண் ஆளுமை தலைவர்கள் யாருன்னு ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அதில் பதினெட்டுலேருந்து நாற்பது வயசுள்ள ஆண் பெண் இருபாலினத்தினரும், அதாவது இதுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கோ அல்லது கேப்டன் டிவிக்கோ அல்லது எங்கள் கட்சிக்காரங்களுக்கோ எந்த சம்மந்தம் இல்லை. இது ஒரு தனியார் நிறுவனம் நடத்தின சர்வே ரிசல்ட். அதில் நூற்றில் தொண்ணூறு சதவீதம் பேர் சொன்னது வந்து எங்களது அந்நியார் தான், தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தான் தமிழ்நாட்டில் உள்ள சிறந்த பெண் ஆளுமை தலைவர் அப்படின்னு சொல்லி ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. இதில் எங்களுக்கு என்ன பெருமைன்னு கேட்டிங்கன்னா, எங்கள்
எங்கள் அண்ணியார்கிட்ட உங்களுடைய ரோல் மாடல் யாருன்னு கேட்டப்போ எங்கள் அண்ணியார் சொன்ன பதில் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அதாவது முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் என்னோடய ரோல் மாடல், நான் அவங்கள மாதிரி தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து எங்கள் அண்ணியார் அவங்கள பின்பற்றியே வந்துட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த இந்த ஒரு சர்வே ரிசல்ட் வந்து எங்கள் அண்ணியாரை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போகும்.
வருங்காலங்களில் அம்மையார் ஜெயலலிதா மாதிரி எங்கள் அண்ணியார் எங்கள் அண்ணியார் வந்து கேப்டன் மாதிரி வரணும்னு என் ஆசை. எனக்கு கேப்டனை ரொம்ப பிடிக்கும். எங்கள் கேப்டன் வந்து ஒரு தெய்வம், அவர் கடவுள். அவர் மாதிரி எங்கள் அண்ணியார்.
கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், உங்கள் வீட்டு பிள்ளை, நமது இதய தெய்வம், நமது கேப்டன் அவர்களை வணங்கி இன்றைக்கு சூலூர்ல முரசு வென்ற தொகுதியில எங்கள் மக்களாகிய உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் கேப்டனின் ரத யாத்திரை தமிழகம் முழுவதும் இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் நாம் நேரடியாக சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு கோவையில சூலூர் தொகுதியில எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் வனிதா அவர்களுடைய தலைமையில இங்கே இருக்கின்ற நமது மண்டல பொறுப்பாளர் அண்ணன் மோகன்ராஜ், பொருளாளர் எல் கே சுதீஷ், அதே போல நமது மாவட்ட கழக செயலாளர்கள் சந்துரு, சண்முகவேல் மற்றும் நமது இங்கே இருக்கின்ற நிர்வாகிகளாகிய உங்கள் அனைவரையுமே அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளைக்கழக நிர்வாகிகள், அதே போல என் மகளிர் அணி சகோதரிகள், கலை இலக்கிய அணியை சேர்ந்த அன்பு சகோதரர்கள், காவல்துறையினர் மற்றும் மக்களுக்கு கொடுப்பாங்க. முதல்வர்கள் எல்லாம் ஊழல்வாதிகளாக பெயர் பெற்று தான் போயிருக்காங்க. இதுல காமராஜரும் புரட்சி தலைவரும் அண்ணா அவர்கள் மட்டும் மக்கள் மனசுல இருந்தாங்க. அதற்கு பிறகு இந்தியா இல்ல உலக அளவில் தமிழர்கள் மனதில் நிரந்தரமாக இடம் பிடித்த ஒரே தலைவர் நமது கேப்டன், கேப்டன், கேப்டன் தான் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோட உங்க முன்னாடி சொல்றேன். இலங்கை உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ, அதற்கு அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாறு சாதனை படைத்த ஒரே மாநாடு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநாடு. தேமுதிகவுக்கு இணையா எந்த மாநாடு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சியும் செய்யல, ஆளுங்கட்சியும் செய்யல, மத்திய கட்சியும் செய்யல. புரியுதுங்களா? நீங்க யூடியூப் பாக்குறீங்களா? டாப் டென் மாநாடுகள் போடுறீங்களா? தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடந்த மாநாடுகளில் டாப் டென் எது அப்படின்னு நம்ம வருஷப்படுத்தி பார்த்தா மாநாடு திரளுக்கு நீங்கள் வர வேண்டும். உங்களை அன்போடு உபசரித்து வரவேற்க நாங்கள் அங்க உங்களுக்காக தயாராக நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே சொல்கிறேன். அதனால உயிருள்ள வரை நம்ம கேப்டன் மட்டும்தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே மக்கள் உரிமை மாற்று மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ மகத்தான வெற்றி பெறணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றிக்கான அச்சாரமாக அந்த மாநாடை மாற்றி தர வேண்டியது உங்க ஒவ்வொருவருடைய பொறுப்பு, கடமை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன்.
இந்த தமிழ்நாடும் தமிழக மக்களும் பல தலைவர்களை கடந்து வந்துட்டாங்க. அதில் ஒரு சிறந்த தலைவராக நான் எங்கள் கேப்டனை பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆட்சியிலையும் இல்லை, ஆளவும் இல்லை, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்காக உழைத்த ஒரு தலைவர். அந்த இழப்பை வந்து எங்களுடைய கேப்டனுடைய இறுதி நாட்களில் மக்கள் தங்களுடைய கண்ணீரால் மிதக்க விட்டாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தோடு எங்கள் கேப்டனுடைய இறுதி நாட்கள் நடந்துச்சு. இனி வரும் காலங்களில் எங்கள் கேப்டனுடைய நல்ல குணத்துக்காக மற்ற யாரையும் ஆதரிக்க, எப்படி சொல்கிறது, எங்கள் கேப்டன் பெயரை சொல்லி மற்ற ஆளுகளை ஆதரிக்க கொடுக்க கொடுக்குறத விட எங்கள் கேப்டனுடைய குடும்பத்துக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் கேப்டன் வழியில் நான் தொண்டன்.